தஞ்சாவூர் பக்கத்துல இருந்த ஒரு கிராமத்துல அப்பாவும் பையனும் கழுதை வச்சிருந்தாங்களாம். அவங்க வேலைக்கெல்லாம் கழுதையை தான் பயன்படுத்திட்டு வந்திருந்தாங்களாம். ஒரு நாள் அப்பா பையன் ரெண்டு பேரும் கழுதைய நடத்தி கூட்டிட்டு வந்துட்டு இருந்தாங்களாம். அவங்க எதிரில் வந்த ஒரு வழிப்போக்கன், என்ன கழுத்து தான் இருக்கே, அப்பா பையன் ரெண்டு பேரும் நடந்து வரீங்க, யாராவது ஒருத்தர் கழுதை மேல ஏறி வரலாம் இல்லையா அப்படின்னு யோசனை சொன்னாராம். உடனே சரி நல்ல யோசனை தானு சொல்லிட்டு கழுதை மேல அப்பா ஏறி உட்காந்து வந்துட்டு இருந்தாராம். எதிர்த்தாப்புல வந்த இன்னொருத்தர், சின்ன பையன் நடந்து வரான், வயசான மனுஷன் நீங்க போய் கழுதை மேல ஏறி வரீங்க, பையனை நடக்க விட்டுட்டு அப்படின்னு சொன்னாராம். உடனே ஆமா இதுவும் சரிதானே அப்படின்னு சொல்லிட்டு அப்பா இறங்கிட்டு பையனை கழுதை மேல ஏத்தி விட்டாராம். பையன் கழுதையில போயிட்டு இருக்கும்போது எதிர்த்தாப்புல இன்னொருத்தர் வந்தாராம். அப்பா வயசானவர், அவர் நடந்து போயிட்டு இருக்காரு, என்ன தம்பி நீ இப்படி கழுதையில ஏறி சொகுசா வரையே அப்படின்னாராம். அப்பாக்கும் பையனுக்கும் ஒன்னும் புரியல. நம்ம என்ன செஞ்சாலும் யாராவது ஒருத்தர் ஏதாவது சொல்லிட்டே தான் இருக்காங்க. நமக்கு என்ன தோணுதோ, நம்ம அறிவுக்கு எது கரெக்டுன்னு தெரியுதோ செஞ்சுட்டு போவோம், அதுதான் கரெக்டா இருக்கும் அப்படின்னு முடிவு பண்ணாங்களாம். இந்த கதைய இப்ப ஒரு திருக்குறள் கூட பொருத்தி பார்க்கலாம். செறிவறிந்து சீர்மை பயக்கும் அறிவறிந்து ஆற்றின் அடங்க பெறின். நம்ம கத்துக்க வேண்டியது எல்லாத்தையும் கத்துக்கிட்டு நல்லா ஆராய்ந்து நம்ம ஒரு செயலை செய்யும் பொழுது அடக்கமா இருந்தாலே போதுமே தவிர யார் என்ன சொல்றாங்கிறத பத்தி நம்ம கவலைப்படவே தேவையில்லை. நன்றி, வணக்கம்.